திருச்செங்கோடு தாலுகாவை பிரிச்சு மல்லசமுத்திரம் தாலுகா உருவாக்கணும் அப்படின்னு திருச்செங்கோடு எம்எல்ஏ ஈஸ்வரன் சட்டசபையில கோரிக்கை வச்சிருக்காரு. பேரூராட்சியாகவும் ஊராட்சி ஒன்றியமாகவும் இருந்து வர்ற மல்லசமுத்திரம் திருச்செங்கோடு தாலுகாவில் ஒரு முக்கியமான ஊரா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் வரைக்கும் சட்டமன்ற தொகுதியாகவும் மல்லசமுத்திரம் இருந்திருக்கு. ஆவணங்களின்படி மல்லசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில எழுபத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர் அப்ப இருந்திருக்காங்க. பொதுமக்களோட வசதிக்காக மல்லசமுத்திரத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய தாலுகா உருவாக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு. சட்டசபையில் அவர் என்ன பேசினாரு, அதற்கு வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் என்ன பதிலளித்தார் என்பதையும் இப்ப பார்க்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மல்லசமுத்திரம் குறுவட்டத்திற்கு ஒரு பக்கம் திருச்செங்கோடு வட்டமும் இன்னொரு பக்கம் ராசிபுரம் வட்டமும் இருக்கிறது. திருச்செங்கோடு வட்டத்திலே மல்லசமுத்திரம் இல்லாமல் ஐந்து குறுவட்டங்கள் இருக்கின்றன. ஐந்து குறுவட்டங்களிலும் சேர்த்து அறுநூத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிறது. மூணு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் மக்கள் தொகை இருக்கிறது. ராசிபுரத்திலும் அதே போல ஐந்து குறுவட்டங்கள் இருக்கிறது. அதிலும் அறுநூத்தி இருபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிறது. மூணு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் மக்கள் வாழ்கிறார்கள். இல்லை, இரண்டு வட்டங்களுமே மிக பெரிதாக இருக்கிறது. அதிலே ராசிபுரம் வட்டத்திலிருந்து வெண்ணந்தூர் குறுவட்டத்தையும் திருச்செங்கோடு வட்டத்தில் வட்டத்திலிருந்து வையப்பமலை குறுவட்டத்தையும் எடுத்து மல்லசமுத்திரத்தோடு சேர்க்கும் பொழுது நீங்கள் கேட்கின்ற பரப்பளவும் ஜனத்தொகையும் அந்த கிராமங்களும் சேர்ந்துவிடும். இரண்டுமே திருச்செங்கோடும் ராசிபுரம் இன்றைக்கு நிர்வகிக்க முடியாமல் தடுமாறுகின்றோம். ஆனால் இது தேவைப்படுகிறது. மல்லசமுத்திரத்திலிருந்து வெண்ணந்தூர் ஏழு கிலோமீட்டர், அதே போல வையப்பமலை குறுவட்டம் எட்டு கிலோமீட்டர், இரண்டும் மல்லசமுத்திரத்துக்கு தான் நெருங்கி இருக்கிறது. ஆனால் மல்லசமுத்திரம் வட்டம் என்பது கண்டிப்பான ஒரு தேவையாக நாமக்கல் மாவட்டத்துக்கு இருக்கிறது. அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து இந்த வட்டத்தை, மல்லசமுத்திரம் வட்டத்தை உருவாக்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்பு உறுப்பினர் அவர்கள் என்னை சந்திக்கிற நேரத்தெல்லாம் ஒரே கோரிக்கையாக இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மீது அரசாங்கம் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய நாம்ஸ் படி பார்த்தால் அது வரலை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கிற நிதர்சனமான உண்மையின் மத்தியிலே சொல்லி அதை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறார்கள். உங்கள் நீங்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற அனைத்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் ஆர்டிஓ ஆஃபீஸ், தாலுகா ஆஃபீஸ், ஆர்ஐ எல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறார்கள். இதையெல்லாம் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். நிதிநிலை கேட்டுவா நேற்றால் போல நாங்கள் நிச்சயமாக செய்து கொடுக்கிறோம். வருகிற நேரத்தில் உங்களுக்கு முன்னுரிமை வழங்குகிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மல்லசமுத்திரம் தாலுகா உருவாக்கப்பட்டா அப்பகுதி வளர்ச்சி அடைகிறதோட அப்பகுதி பொதுமக்களுக்கு அரசோட சேவைகள் விரைவா கிடைக்கும். காத்திருப்போம். வாய்ஸ் ஆஃப் நாமக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.